நவம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறுவர் மலர் இதழில் வெளிவந்த ஸ்கூல் கேம்பஸ் பகுதியில் இடம்பெற்றுள்ள மூன்று கடிதங்கள். முதல் கடிதம் கேள்வியும் வியப்பும். ஸ்ரீவில்லிபுத்தூர் குரு ஞானசம்பந்தர் இந்து உயர்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பத்தாம் வகுப்பு படித்தபோது தமிழாசிரியராக இருந்தார் சுந்தரராஜன். அருமையாக பாடம் கற்பிப்பார். அன்று மொழி இலக்கணம் நடத்தி கொண்டிருந்தார். கரும்பலகையில் எம்மொழி யாருக்கும் எளிது என்று எழுதி முன் வரிசையில் அமர்ந்திருந்தோரிடம் விளக்கம் கேட்டார். யாரும் சரியாக பதில் உரைக்கவில்லை. அப்போது சோதனை நடத்துவதற்காக வகுப்பறைக்குள் வந்தார் தலைமை ஆசிரியர் அனந்த நாராயணன். நிலைமையை உணர்ந்து தெரிந்தவர் இதற்கு பொருள் கூறலாம் என்றார் தமிழாசிரியர். நான் எழுந்து எந்த மொழி படிப்பதற்கு எளிதானது என துவங்கி விளக்கமாகச் சொன்னேன். குறுக்கிட்ட தலைமையாசிரியர் எந்த மொழி படிப்பதற்கு எளிது சொல் பார்க்கலாம் என்று புன்னகையுடன் கேட்டார். தயக்கத்தை விடுத்து, ஐயா, எம்மொழி என்பதை என் மொழி என்று பொருள் கொள்ளலாம். என் தாய்மொழியான தமிழில் கற்பதே எளிதானது என்றேன். அத்துடன் நில்லாமல் கரும்பலகை சொற்றொடர் சொற்றொடரில் வினாக்குறியை நீக்கி வியப்பு குறியிட்டேன். பாராட்டி பாரதியார் கவிதை தொகுப்பை பரிசாக வழங்கி பின்னாளில் சிறந்த கவிஞராக வருவாய் என வாழ்த்தினார் தமிழாசிரியர். எனக்கு அறுபத்தி ஆறு வயதாகிறது. பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றேன். கவிதை தொகுப்பு நூல்கள் பல வெளியிட்டுள்ளேன். தாய்மொழி மீது ஈடுபாடு கொள்ளும் வகையில் உற்சாகப்படுத்திய தமிழாசிரியர் நினைவை போற்றி வாழ்கிறேன். இக்கடிதத்தை எழுதியவர் கா. சிவனைந்த பெருமாள், விருதுநகரைச் சேர்ந்தவர். ஐயாவின் கடிதம் பரிசு பெற்றதோடு நில்லாமல் அட்டைப்படத்திலும் வெளிவந்திருந்தது. நன்றிகள் ஐயா, தங்களின் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு. இரண்டாம் கடிதம் நடுக்கம் தீர. வேலூர் மாவட்டம் பெண்ணாத்தூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் ஒன்பதாம் வகுப்பில் படித்தபோது நிகழ்ந்த சம்பவம். தலைமை ஆசிரியராக இருந்த ராமச்சந்திரன் ஆங்கில புலமை மிக்கவர். புரியும் வகையில் எளிமையாக கற்பிப்பார். அன்று இறை வணக்க கூட்டத்தில் தேசிய கீதம் பாடச் சொன்னார். கை கால் நடுக்கத்துடன் ஆரம்பித்தேன். பாதிக்கு மேல் பாட வரவில்லை. ஒரு மாணவிக்கு வாய்ப்பு கொடுத்து எனக்கு முட்டி போட்டு நிற்கும் தண்டனை தந்தார். அதை அவமரியாதையாக கருதி மனம் புழுங்கினேன். சபதம் எடுத்து பயிற்சி செய்தேன். அது பொது இடங்களில் தயக்கமின்றி கருத்தை வெளிப்படுத்த உதவியது. பின்னாளில் ஐடிஐ தொழிற்கல்வி பயிற்சி வகுப்பில் சேர்ந்து சேர்ந்தபோது மாணவர் தலைவனாக உயர்த்தியது. எனக்கு என் வயது எழுபது. மத்திய அரசில் பணியாற்றி ஓய்வு பெற்றேன். பணிக்காலத்தில் தொழிற்சங்க கூட்டங்களில் கோரிக்கைகளை தெளிவாக எடுத்துரைத்து கைத்தட்டல்கள் பெற்றேன். திறன்கள் வளர வித்திட்ட தலைமை ஆசிரியரை போற்றி வணங்குகிறேன் என்று துரை சேகரன் திருவள்ளூரிலிருந்து தன் கடிதத்தை அனுப்பியிருந்தார்.
மூன்றாம் கடிதமாக நல்லொழுக்கம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் ராமசாமி செட்டியார் டவுன் உயர்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் எட்டாம் வகுப்பு படித்த போது வகுப்பாசிரியராக இருந்தார் டி வரதராஜன். அன்புடன் டிவி என அவரை அழைப்போம். வகுப்பறையில் சரஸ்வதி படம் ஒன்றை மாட்டியிருந்தார். ஒவ்வொரு வெள்ளியன்றும் அதற்கு சிறப்பு செய்ய மாணவர்களிடம் ஐந்து காசு வசூலிக்கும் பொறுப்பை தந்திருந்தார். வசூல் தொகையில் படத்துக்கு ஒரு முழம் பூ வாங்கி போடுவேன். நறுமண ஊதுவத்தியை தண்ணீரில் நனைத்து ஏற்றுவேன். அதன் வாசனை நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை கமழ்ந்திருக்கும். இந்த செலவு போக மீதி தொகையை பயன்படுத்தி ஆண்டு இறுதியில் கிளாஸ் டே கொண்டாடுவோம். அன்று மற்ற ஆசிரியர்கள் ஊழியர்களை கௌரவித்து நல்லொழுக்கம், முதியோர் மாற்றுத்திறனாளிகளை மதிப்பது உட்பட நற்பழக்க வழக்கங்களை அறிவுறுத்துவார் வகுப்பாசிரியர். அவரிடம் படித்தோர் பிரத்யேகமாக தெரிவதால் விரும்பி போற்றுவர் பெற்றோர். தற்போது என் வயது எழுபத்தி ரெண்டு. நிதி நிறுவனத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறுவர் சிறுமியருக்கு நற்பழக்கங்களை எடுத்து கூறி விழிப்புணர்வு ஊட்டி வருகிறேன் அந்த ஆசிரியரின் நினைவாக என்று தன் கடிதத்தை எழுதியிருக்கிறார் என் சுப்பிரமணியன் சென்னையிலிருந்து. இவர்கள் மூவரின் கடிதமும் இன்றைய ஸ்கூல் கேம்பஸ் பகுதியில் வெளிவந்திருந்தது. இந்த ஸ்கூல் கேம்பஸ் பகுதியானது நம்முடைய அனுபவம் மற்றும் பள்ளி பருவத்தில் ஏற்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. நன்றிகள் ஐயா. வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.